எல்லாருக்கும் வணக்கம். இப்போ அதிகாரிகள் இங்கே வந்திருக்காங்க, டிஎஸ்பி லெவலில் இங்கே வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட இப்போ நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம்னு சொன்னோடனே அவங்க வந்து மிரட்டி பேசினாங்க. இப்போ என்னைக்கு சம்பவம் நடந்தது? ரெண்டு நாளைக்கு முன்னாடி, மூணு நாள் ஆகுது இன்னையோட. ரெண்டு நாள் மூணு நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவத்துக்கு உடனடியாக நம்ம முகப்பாடங்கள் களத்துக்கு வந்ததுனால இப்போ நம்ம ஆர்ப்பாட்டம் இங்கே பண்ண போகிறோம் அப்படின்னு அறிவிச்சதுனால என்ன பண்ணாங்க, ரெண்டு நாளைக்கு முன்னாடியே காவல்துறை அவங்கள மூணு பேரை, இந்த பிரச்சனைக்குரிய நபர்களில் மூணு பேரை வந்து கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணி அவங்களுடைய நடவடிக்கையை எடுத்துட்டாங்க. நம்ம என்ன சொல்ல வரோம்னா, இந்த காவல்துறையிட்ட என்ன பேசிக்கணும்னா, ஒருத்தன் வந்து ஒருத்தன் வந்து ஒரு ரெண்டு பேர்த்த வெட்டுறான், இல்லை ஒருத்தரை வெட்டுறான் அப்படின்னா அது ஒரு கோபம், ஏதோ ஒரு கோபத்துல சரி ரைட்டு பிரச்சனை ஆயிடுச்சு உடனடியாக வெட்டிட்டான் அப்படின்னு விடலாம். அவனே ஒரு ஏழு பேரை வெட்டுறான் அப்படின்னா அவனோட மனநிலை கொடூர மனநிலை, ஒரு ரவுடியோட மனநிலை, ஒரு கூலிப்படையில இருக்கவனோட மனநிலையா இருக்கு. இப்ப இவனால நம்ம எங்களுடைய பொதுமக்களுக்கு எங்களுடைய மக்களுக்கு ரொம்ப ஆபத்து இருக்கு. அதனால நீங்க வந்து இவங்களை சும்மா மூணு பேரை மட்டும் அரெஸ்ட் பண்ணிட்டு அவங்கள வந்து கடுமையான சட்டப்பிரிவுகள் இல்லாம சாதாரண சட்டப்பிரிவுகள்ல கைது பண்ணி உள்ள வச்சிடக்கூடாது அப்படின்னு நம்ம கோரிக்கை கொடுத்துருக்கோம். அவங்க காவல்துறையில என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க ஆர்ப்பாட்டம் பண்றதுனால போராட்டம் பண்றதுனால எங்களுடைய அடுத்த கட்ட விசாரணைகள் பாதிக்கப்படும். எப்படி பாதிக்கப்படும் அப்படின்னா, இது ரெண்டு சமுதாயத்துக்கு இடையில ஆகிற பிரச்சனை மாதிரி வெளியே.